வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
தூரத்துல இருப்போரும் தூங்கிக்கிட்டு இருப்போரும் கிட்ட வந்து உட்கார்ந்து கேட்டு பாருங்க.
தூரத்துல இருப்போரும் தூங்கிக்கிட்டு இருப்போரும் கிட்ட வந்து உட்கார்ந்து கேட்டு பாருங்க.
எங்க சமுதாய விழிப்புணர்ச்சி பாட்ட கேளுங்க. வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
குழந்தைகளும் பெரியவரும் குடுகுடுத்த கிழடுகளும் கூட்டமாக வந்து எங்க பாட்ட கேளுங்க.
குழந்தைகளும் பெரியவரும் குடுகுடுத்த கிழடுகளும் கூட்டமாக வந்து எங்க பாட்ட கேளுங்க.
அங்க குடிச்சு புட்டு கிடப்போற எழுப்பி விடுங்க. வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
வாங்க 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 பாட்ட கேட்க வாங்க.
ஏக்கா ஏக்கா, நிகழ்ச்சியை நடத்தணுமா வேணாமா? குடிகாரங்களை எழுப்பி விட்டா போதையில ஏதாச்சும் கலாட்டா பண்ணா நம்ம நிகழ்ச்சி எப்படி நடத்துறது?
கவலைப்படாதே, இந்த நிகழ்ச்சியே சரக்கு சம்பந்தப்பட்டதுதான்.
அப்படியா? ஏப்பா, ஒரு ஃபுல்லு 6 டம்ளரு, 4 பாக்கெட் ஊறுகாய், 10 ஆம்லேட்டு எல்லாம் ரெடி பண்ணுங்க. எப்படிக்கா?
டே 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 விளங்காதவனே, இதெல்லாம் எதுக்குடா?
நீ தானக்கா குடிகாரங்களை எழுப்பிவிட சொல்ற, சரக்கு நிகழ்ச்சின்னு வேற சொல்ற. அதான்.
அட மூடா, யாரு அந்த குடிகார பையில கூட்டு வந்தது? துரத்துறா இவனா. சரக்கடிப்பதனால குடும்பமும் இந்த நாடும் ஏன் இந்த உலகமே சீரழிஞ்சு போகும்.
ஆமா,
அத சொல்றதுதான் இந்த ப்ரோக்ராம், சரியா? அதாகப்பட்டது அந்த காலத்திலே.
அந்த காலத்துலனா
90ஸ்லடா. நான் சொல்லும் போது குறுக்க பேசக்கூடாது, சரியா? அதாகப்பட்டது அந்த காலத்திலே சண்முகம் சண்முகம்னு ஒரு வாலிபன் இருந்தான். அவன் நல்லா படிச்சு பெரிய தொழிற்சாலையிலே ஒரு சூப்பர்வைசர் ஆனான். சம்பாதிப்பதை அப்படியே வீட்டிற்கு கொடுத்தான். சாயங்காலத்திலே நண்பர்களோடு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பான். டேய் மடப்பசங்களா, நான் சொன்ன ஆமான்னு சொல்லணும்லடா, ஏன்டா சொல்லல?
ஏக்கா, நீங்க தான் குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க.
டேய், ஆமா போடுறதுக்கு தானடா சம்பளம் வாங்குறீங்க, அத உருப்படியா செய்யுங்க.
ஆமா ஆமா ஆமா.
சண்முகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தடபுடலா ஏற்பாடு நடந்தது.
அப்போ வாங்க, 50 ரூபாய் மொய் வச்சுட்டு எல்லாரும் சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆமா ஆமா.
டேய் டேய் விளங்காதவனே, கதையில வர்ற கல்யாணம்டா அம்பியே, கதைய கேளு.
சண்முகம் மாப்பிள்ளையானான். அவன் சோதின்னு ஒரு பொண்ண கல்யாணம் செய்தான். சண்முகம் மாப்பிள்ளையானான். ஆமா, சண்முகம் மாப்பிள்ளையானான். அவன் சோதின்னு ஒரு பொண்ண கல்யாணம் செய்தான். சண்முகம் மாப்பிள்ளையானான். நண்பர்கள் அனைவரும் சேர்ந்து அவனை சந்தோஷ பார்ட்டிக்கு அழைத்து வந்தார்கள். சரக்கையும் ஊத்தி தந்தார்கள். சரக்கையும் ஊத்தி தந்தார்கள். சண்முகம் மாப்பிள்ளையானான். அவன் சோதின்னு ஒரு பொண்ண கல்யாணம் செய்தான். சண்முகம் மாப்பிள்ளையானான். ஐயையோ எனக்கு இது வேண்டாம் என்று சண்முகம் சொல்லவே எல்லோரும் சேர்ந்து கம்பெனி குடுடா என்றார்கள். ஆமா, கம்பெனி குடுடா என்றார்கள். சண்முகம் மாப்பிள்ளையானான். அவன் சோதின்னு ஒரு பொண்ண கல்யாணம் செய்தான். சண்முகம் மாப்பிள்ளையானான்.
ஏக்கா, கம்பெனினா மன்னாரன் கம்பெனியா?
அப்படி கேளு. ஒருத்தனை குடிகார பயலாக்குறதுக்கு குடிகார பயல்கள் எல்லாம் சேர்ந்து வச்ச பேருதான் கம்பெனி.
ஆமா. ஆமா.
ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் குடிக்க மாட்டாங்களாம்.
சரிதானக்கா? எல்லாரும் சாப்பிடும்போது ஒருத்தன் மட்டும் சாப்பிடாம இருந்தா வயிறு வலிக்காதா?
இப்படித்தான் ரொம்ப பேரு சொல்லிட்டு இருக்காங்க. சரக்கு அடிச்சா வயித்து வலி வராம என்ன பண்ணும்? வயித்துல புண்ணு வரும், மண்டையெல்லாம் மரத்து போகும், கொஞ்சம் கொஞ்சமாக ஈரல் செத்து போகுண்டா. வயித்துல புண்ணு வரும், மண்டையெல்லாம் மரத்து போகும், கொஞ்சம் கொஞ்சமாக ஈரல் செத்து போகுண்டா. கை காலு நடுக்க வரும், காமால சேர்ந்து வரும், ஒரு சென காரி துப்பி திட்டி திட்டி தீர்த்து விடும். போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சரக்கு அடிச்சா உனக்கு சங்கு நிச்சயம்.
போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சரக்கு அடிச்சா உனக்கு சங்கு நிச்சயம்.
வயித்துல புண்ணு வரும், மண்டையெல்லாம் மரத்து போகும், கொஞ்சம் கொஞ்சமாக ஈரல் செத்து போகுண்டா.
ஏக்கா,
இப்படியாகத்தானே.
ஆமா.
சண்முகம் முதல்ல கம்பெனி குடுக்க குடிச்சான்.
ஆமா.
அப்புறம் கல்யாண விசேஷம்னா குடிச்சான்.
ஆமா.
என்னைக்காவது பெரிய விசேஷத்துல குடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லக்கா.
அட படுபாவி, தை மாசம் 10 முகூர்த்தம் வருது, அப்ப குடிச்சுக்கிட்டே இருக்கிறதா? சண்முகம் அப்படித்தான்டா குடிகாரனானா. முதல்ல விசேஷத்துல குடிச்சான்.
சரி.
அப்புறம் விசேஷத்துல எல்லாம் குடிச்சான்.
சரி.
அப்புறம் வீட்லயே குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அப்புறம்க்கா?
அப்புறம் என்ன, பகல் குடிகாரன் ஆயிட்டான். சம்பாதிக்கிறத எல்லாம் சரக்கு அடிச்சான்.
ஆமா.
சம்சாரத்தை அடிச்சு காசு கேட்டான்.
ஆமா.
பெத்த பிள்ளைகளை மட்டும் செல்லமா வச்சுக்கிட்டான்.
ஆமா ஆமா.
பிள்ளைகளுக்கு அவன் குடிக்கிறது பிடிக்கல.
ஆமா.
கடங்காரங்க தொல்லை தாங்காம அவங்க அம்மா தினந்தோறும் அழுகிறத பிள்ளைகளால தாங்க முடியல.
ஐயோ பாவம்.
ஐயோ பாவம்னா அவனை விட்டுட முடியுமா? அவனை திருத்த வேணாமா?
ஏக்கா, சண்முகம் தான் பகல் குடிகாரன் ஆயிட்டான்ல, எப்படி திருந்துவான்?
எல்லாத்துக்கும் வழி இருக்கு.
ஆமா.
அவன் மது போதையை விரும்புகிறான்.
ஆமா.
அதனால அதை விட போதை கொடுக்கிற ஒன்ன கொடுத்தா அவன் மதுவை மறந்து விடுவான்.
அக்கா அக்கா, என்ன சொல்றீங்க? திருத்துறதுக்கு வழி சொல்லுவீங்கன்னு பார்த்தா தீர்த்து கட்ட வழி சொல்றீங்க.
அன்பாலும் பாசத்தாலும் முடியாதது ஒண்ணும் இல்லை.
ஆமா.
அன்புக்கு அடிமையாயிட்டா குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதுல இருந்து விடுதலை கிடைக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படிக்கா?
இந்த நாடகத்தை தொடர்ந்து பாரு, அப்ப உனக்கே.